ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இதோ உன்னிடம் இந்த முருகப்பெருமான் உண்மையைச் சொல்ல தவித்து கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, நான் சொல்வதை நிராகரித்து விடாதே. முருகா சரணம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் அல்லவா? பிறகு ஏன் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் மற்றவர்களிடம் ஏங்கி தவிக்கிறாய்? யாரிடமும் ஏங்க வேண்டாம் என் செல்லமே. ஏனென்றால் சுயநலமுள்ள சில பேர் உன் அன்பை அவர்களுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொள்வார்கள். நீர் கண்ணீர் விட்டதும் வேதனைப்பட்டதும் எனக்கு நன்றாக தெரியும். நீ கண்ணீர் விடும்போது என் மனம் வேதனைப்படும் என்பது உனக்கு தெரியுமா? எனக்கு என் பிள்ளையின் நீதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்குத்தான் மீண்டும் மீண்டும் உன் வழியில் வந்து உனக்காக இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என்று நான் உனக்கு ஊர்ஜிதம் பண்ணி கொண்டிருக்கிறேன். உனக்கு உதவி செய்ய நான் துடித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லோருமே ஓர் அகந்தையோடு தான் இருக்கிறார்கள். எப்போதுமே ஆம் தான் தான் என்று பேசி அவரை மட்டுமே நினைக்கிறார்கள். அதனால் உன் நிம்மதியே போய்விட்டது என்று எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி உன் உணர்வுகளை அடக்கி வைத்து உன்னை வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தி உன் மனதை நோகடிப்பது எனக்கு நன்றாக தெரியும். என் செல்லமே, கவலைப்படாதே. அவர்களின் அகந்தையை நான் அகற்றி விடுகிறேன். உன் அழுகுரலுக்கு சமமான வருத்தத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் வாயை அடைத்து அந்த நிலையை அவர்களுக்கும் உணரச் செய்வேன் இந்த முருகப்பெருமான். உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கிறேன் அல்லவா? பொம்மலாட்டக்காரர் எப்படி தன் பொம்மையை கையில் வைத்து கையாளுகிறாரோ அதே போலத்தான் நானும் உன்னை கையாளுகிறேன். நீ நினைத்ததையும் நான் உனக்கு கொடுத்த வாக்கினையும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி தரப்போகிறேன். முருகா முருகா என்று என் நாமத்தை உச்சரி. பிறகு உன் வாழ்க்கை நல்லதாக அமையும். வாழ்க்கையில் துன்பம் வரலாம், ஆனால் அது நிரந்தரம் இல்லை என்பதை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வந்த துன்பத்தை நிச்சயமாக நான் நீக்கி விடுவேன். ஆம் செல்லமே, போராட்டமே வாழ்க்கை என்று புலம்புகிறாய். இதற்கெல்லாம் ஓர் முடிவு வந்துவிட்டது. கஷ்டங்கள் காணாமல் போகப் போகிறது நிச்சயமாக. நீ என்னிடத்தில் எந்த ஒரு வேண்டுதலையும் வைத்திருக்க தேவையே இருக்காது.
உன்னை காப்பது என் கடமை. உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நான் அறிவேன். உன் துன்பத்தின் கடைசி நாளில்தான் இப்பொழுது இருக்கிறாய். ஆகவே இழந்ததை எண்ணி எண்ணி வருத்தம் அடையாதே. நீ இதுவரை எதிர்பார்த்து இருந்த உன் மனதுக்கு பிடித்த ஒன்று உன் இல்லம் தேடி வரப்போகிறது. நீ சற்றும் எதிர்பார்க்காத திடீர் திருப்பமும் இதோ நல்லதொரு மாற்றமும் அடுத்தடுத்து நிகழப்போகிறது என் செல்லமே. நீ நினைத்த அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்க பெறப்போகிறாய். நீ சகல சௌபாக்கியமும் பெற்று நிம்மதியாக வாழப்போகிறாய். ஆகையால் தான் சொல்கிறேன், கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இரு என்று தான் நான் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், உனக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறேன். நீ புதிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். அதற்கான வாசலை நான் திறந்து வைத்து விட்டேன். காத்திரு. நான் உன்னையும் உன் குடும்பத்தினர் அனைவரையும் ஆசீர்வதித்து விட்டேன். இதோ தடைபெற்ற காரியம் ஒன்று உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தினால் உன் வீடு செல்வ செழிப்போடு இருக்கப் போகிறாய் என் செல்லமே. இதோ செழிப்பான வாழ்க்கை, வளமான வாழ்க்கை வாழப்போகிறாய். என் செல்லப்பிள்ளையை நான் இரவு பகலாக உன்னை காத்து கொண்டிருக்கிறேன். நீ நினைப்பதையும் நீ காணும் அனைத்து நல்ல கனவுகளையும் நான் நன்கு இதோ அவை அனைத்தையும் நிறைவேற்றி தரப்போகிறேன். இதுவரை இல்லாததையும் இழந்ததையும் இன்னும் சற்று நேரத்தில் நீ பெறப்போகிறாய். ஏனென்றால் யாருக்குமே தீங்கு நினைக்காத உன் நல்ல மனதிற்கு நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும் என் செல்லமே. இது உன் சிறந்த பக்திக்கு இந்த முருகப்பெருமான் கொடுக்கும் அன்பு பரிசு. தேவையான அனைத்தையும் உனக்கு நான் வழங்கப் போகிறேன். விரைவில் என்னுடைய அற்புதத்தை நீ உணர்வாய் என் செல்லமே. சோர்வடைய செய்யாமலும் தனிமையில் விரக்தியில் தள்ளாமலும் உன்னை பார்த்துக்கொள். ஏனென்றால் தனிமை உன்னையும் உன் மனநிலையை பாதித்துவிடும். அந்த மாதிரியான சமயத்தில் எனது நாமத்தை வாய்விட்டு சொல்ல ஆரம்பி, முருகா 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 என்று. உனக்கு எப்படி பிடிக்கிறதோ அப்படி என்னை மனமாற என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அடுத்த சுற்று உனக்காகவே காத்து கொண்டிருக்கிறது. அது வெற்றியின் திறவுகோலாக உன்னிடத்தில் தரப்படும். அதுவரை பொறுத்திரு. என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக விடமாட்டேன் என்பதையும் உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு என் செல்லமே. ஏனென்றால் உன் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. இன்னும் சற்று நேரத்தில் உன் கடன் பிரச்சனை, நோய்களுக்கான பிரச்சனை, கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி சுகமான வாழ ஆரம்பிக்கப் போகிறாய். நீ ஜெயிக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் முன்பு நீ ஜெயித்து காட்டு.
இந்த பிரபஞ்சமே உன்னை எதிர்த்தாலும் உன்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. இதை நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். என் செல்லமே, நீ போராடி போராடி இப்பொழுது களைத்து போய்விட்டாய். எல்லா தெய்வங்களையும் நீ மனதார வழிபடுகிறாய். உன் செயல்களில் எந்த தவறும் இல்லை. போராட்டத்திற்கான பரிசு உனக்கு நல்ல முறையில் நல்லபடியாக கிடைக்கப் போகிறது. கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். எல்லாம் பனியாக விலகப் போகிறது. உன் வாழ்வில் இனி கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது என் செல்லமே. எல்லாமே இன்பமயமான காலத்தை தான் இப்பொழுது நீ அனுபவிக்கப் போகிறாய். மங்களகரமான பல அடுத்தர நிகழ்ச்சி அடுத்தடுத்து உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. வழியெல்லாம் பஞ்சாக பறக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயமாக உனக்கானதை உன் கையில் வந்து சேர்ப்பேன். சில நேரங்களில் முருகா எனக்கு இதெல்லாம் நடக்காது என்று நீ உன் மனதார நினைத்து கொண்டிருக்கிறாய். அப்படி நினைக்க வேண்டாம். நம்பிக்கையோடு செயல்படு என்று உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். உன்னால் முடியாதது என்பது நீ முயற்சி செய்யாதது மட்டும்தான். எனவே முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னால் முடியும் வரை அல்ல, உன் லட்சியத்தை அடையும் வரை. ஆகவே இதுதான் நான் சொல்ல வந்த உண்மையான செயல் என் செல்லமே. நான் சொல்வதை கவனமாக கேட்டு அதன்படி நடந்தால் நீ நிச்சயமாக உன் லட்சியத்தை இலகுவாக அடைந்து விடுவாய். ஆம், இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.